தமிழகத்தில் 1000 மக்கள் மருந்தகங்கள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் 220 மூலப்பெயர் மருந்துகள் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் 3, 5 ஆகிய வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் 70 மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்காக 3657.53 கோடி ரூபாயில் BEML நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காட்டுமன்னார் கோவில் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 12ஆம் தேதி பெய்த கனமழை காரணமாக வீராணம் ஏரியில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. இதனால் 15க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. விளைநிலங்களும் தண்ணீரில் மூழ்கி வீணாகின. இருப்பினும் தமிழக அரசால் வழங்கப்பட வேண்டிய நிவாரணம் இப்பகுதி மக்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. அதை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளாற்றில் 10,000 கன அடி வெளியேற்றுவதற்கு ஏதுவாக அங்கு 5 இடங்களில் வடிநில பாதை அமைக்க வேண்டும். வெள்ளியங்கால் ஓடையை ஆழப்படுத்தி கரைகளை உயர்த்த வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். கொத்தட்டையில் திடீரென உயர்த்தப்பட்ட சுங்க கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். திமுக கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக கையாள்கிறது. கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கலாம். அரசியல் ரீதியாக சில முரண்பாடுகள் எழலாம். அது எந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலிற்கு பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு வரும் 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை மட்டுமே மலையேறி செல்ல பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அனுமதிக்கப்பட்ட நாட்களில் எதிர்பாராத விதமாக மழை பெய்தால் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க stalin மாவட்டந்தோறும் கள ஆய்வு செய்து அரசு விழாவில் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கட்சி வளர்ச்சி குறித்தும் பேசி வருகிறார். அந்த வகையில் டிசம்பர் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குடியரசு தின அணிவகுப்பு ஊர்திகள் சுழற்சி முறையில் அனுமதிக்கப்படுகிறது. 2023-24 ஆண்டுகளில் பங்கேற்ற தமிழக அரசின் ஊர்திகள் இனி 2026ஆம் ஆண்டில்தான் பங்கேற்க முடியும். மத்திய அரசின் நடைமுறை இது. இதை அறிந்து கொள்ளாமல் அரைவேக்காட்டுத்தனமாக பிதற்றுவது அறியாமை அல்லவா என்று பொதுமக்கள் புரிந்து கொள்ள தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் விளக்கம் அளித்துள்ளார். டெல்லியில் வரும் 2025ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசு விழாவில் தமிழக அரசின் சார்பில் அலங்கார ஊர்திக்கான அனுமதி மறுப்பு என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம் ஒரு அரைவேக்காட்டுத்தனமாக பிதற்றி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அன்றாடம் நடைபெறும் அரசு நிகழ்வுகளையும் அரசியலாக்கி அதிலே ஆதாயம் காண துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் சுவாமிநாதன் பேசியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஜனவரி 8ஆம் தேதி கூடுகிறது. நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஏதுவாக அரசியலமைப்பு 129வது திருத்த மசோதா டிசம்பர் 17ஆம் தேதி லோக்சபாவில் தாக்கலானது. யூனியன் பிரதேச சட்ட திருத்த மசோதாவும் அன்றே தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொத்தம் 39 உறுப்பினர்கள் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஜனவரி 8ஆம் தேதி கூடி இது பற்றி விவாதிக்கிறது. கூட்டத்தில் சட்டத்துறை செயலாளர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்தும் அதனால் நாட்டுக்கும் மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்தும் உறுப்பினர்களுக்கு விரிவாக விளக்க உள்ளனர். கடந்த 1.5 ஆண்டுகளில் 10 லட்சம் இளைஞர்களுக்கு நிரந்தர அரசு வேலைகளை தனது தலைமையிலான அரசாங்கம் வழங்கியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி ராமசுப்பிரமணியன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய போது பல முக்கிய வழக்குகளில் ராமசுப்பிரமணியன் தீர்ப்பளித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காலிஸ்தானிய பயங்கரவாதி லண்டாவின் முக்கிய உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பஞ்சாபின் குருதாஸ்பூர் பகுதியில் வசித்து வந்த ஜதீந்தர் சிங்கை பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக NIA அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவல்துறையால் தீவிரமாக தேடப்பட்டு வந்த மாவோயிஸ்ட் மூத்த தலைவர் பிரபாகர் ராவ் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவோயிஸ்ட் அமைப்பின் முக்கிய பொறுப்பாளரான ராவ் கைது செய்யப்பட்டிருப்பது பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க வெற்றியாக கருதப்படுகிறது. ஹரியானா மாநிலம் ஹிசாரில் செங்கல் சூளை சுவர் இடிந்து விழுந்ததில் 4 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எழுத்துப்பூர்வமாக எந்த புகாரும் கொடுக்கவில்லை என்று போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார்.